என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் வளர்பிறை அஷ்டமியில் கால பைரவருக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற தீராத பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும். இனி நடக்கவே நடக்காதுன்னு நீங்க நினைத்தால் கூட நிச்சயமாக அதை நடத்தி காட்ட வல்லவர் தான் கால பைரவர். அதனால இந்த வளர்பிறை அஷ்டமி நாளைக்கு மாசி மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை, அது மட்டுமல்லாமல் ரத சப்தமியோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் நம்ம வந்து வழிபாடு செய்து வர நம்ம வாழ்க்கையில இருக்கிற அனைத்து விதமான பாவங்களும் தோஷங்களும் நிச்சயமாக நீங்கும். கண்டிப்பாக நமக்கு நல்வழி பிறக்கும். சரிங்க, அதை பற்றின தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நாளை மாசி மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை பிப்ரவரி பதினாறாம் தேதி வருகிறது. இந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து ரத சப்தமியும் வருகிறது. அதாவது சூரிய பகவானுக்கு உரிய நாள். சூரிய பகவானையும் நம்ம நாளைய தினம் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற முன்ஜென்ம பாவ வினைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த வளர்பிறை அஷ்டமியில கால பைரவரை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இனி நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்க நினைத்த பிரச்சனைகளை கூட சுலபமாக தீர்த்து வைத்து உங்களுடைய வாழ்க்கையில எது நல்லதோ அதை நடத்தி காட்ட வல்லவர். ஏன்னா கால பைரவர் அப்படின்னாலே காலத்தினால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லவர். அது மட்டுமல்லாமல் நவக்கிரக தோஷங்கள், அப்புறம் நம்மளுடைய முன்ஜென்ம பாவ வினைகள், கர்ம வினைகள் அனைத்து தோஷங்களையும் போக்க வல்லவர். தலையெழுத்தையே மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர் தான் காலபைரவர். அதனால நம்ம வாழ்க்கையை நினைத்து நமக்கு பயம் இருந்தாலும் சரி, அந்த பயம் பதட்டம் அனைத்தையுமே போக்க வல்லவர். நாளைக்கு வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி, வளர்பிறையில நம்ம பொதுவாக வாழ்க்கையில எது நமக்கு வேண்டுமோ முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விதமாக நம்ம வந்து கடவுள்கிட்ட நம்ம வழிபாடு செய்யணும். அதே மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையில எது முக்கியமாக உங்களுக்கு தேவைப்படுகிறதோ, நல்ல கல்யாணம் சீக்கிரமாக நடக்கணும், சீக்கிரமாக எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், என்னுடைய வாழ்க்கையில பண உயர்வு கிடைக்கணும், வீட்டில் வந்து செல்வ செழிப்பு கிடைக்கணும், இந்த மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நினைத்து நீங்கள் வழிபட்டு பாருங்க. பொதுவாக கால பைரவரை நீங்கள் வீட்டில் வழிபடுறதை விட அவருடைய கோவிலுக்கு சென்று நேரில் அவரை தரிசனம் செய்கிறது தான் சிறப்பு. அதனால எல்லா சிவபெருமான் கோவில்கள்லையுமே வந்து கால பைரவருடைய சன்னதி இருக்கும். அதனால அங்கு நடைபெறக்கூடிய பூஜைகள்லையும் நீங்கள் கலந்துக்கோ. கோவிலுக்கு சென்று நம்ம வந்து கால பைரவருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மிளகு தீபம் ஏற்றினாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சாதான் அதோடைய முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அதனால முடிந்தளவு எல்லாருமே கோவிலுக்கு சென்று பைரவரை வழிபட்டு நீங்கள் வந்து பைரவருடைய முழு அருளையும் பெற்றுக்கொள்ளலாம். செல்ல முடியலன்னா வீட்டில் இருந்தபடியே பைரவரை மனதில் நினைத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிந்த பைரவருடைய பாடல்கள், பைரவருடைய அஷ்டகம், மந்திரம் தெரிந்தா அதை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லுங்க. ஓம் காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய திமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். இந்த ஸ்லோகத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி உங்களுடைய வேண்டுதலை பைரவர்கிட்ட வைங்க. நிச்சயமாக பைரவர் உங்களுடைய அனைத்து குறைகளையும் தீர்ப்பார். அப்புறம் கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, கோவிலுக்கு செல்லும் போது அவருக்கு ரொம்ப பிடித்தமான செவ்வரளி மாலையை நீங்க வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துலையும் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமிகள்ல நீங்க உங்க வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நினைத்து நீங்க வழிபட்டுட்டு நீங்க இந்த மாதிரி என்ன பண்ணுங்க அப்படின்னா செவ்வரளி மாலை வாங்கி கொடுக்கும்போது உங்க வாழ்க்கையில அந்த வெற்றிக்கான வழிகள் இருக்கிற எல்லா தடைகளும் நிச்சயமாக காலபைரவர் நீக்கி நீங்க கேட்ட வரத்தை நிச்சயம் உங்களுக்கு கொடுத்து அருள் புரிவார். அதனால முழு நம்பிக்கையோட இதை நீங்க செய்யுங்க. ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமிலையுமே நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா கோவிலுக்கு செல்லும் போது நீங்க இந்த செவ்வரளி மாலையை நீங்க வந்து தாராளமா வாங்கி கொடுக்கலாம். ஒரு நெய் தீபமும் ஏற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிளகு தீபம் இருந்தால் மிளகு தீபமும் நீங்கள் ஏற்றிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிட்டு நல்லா வந்து மனதார வேண்டிக்கோங்க பைரவர்கிட்ட. உங்களுடைய குறைகள்லாம் சீக்கிரமாக தீரணும், உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கேட்ட வரம் சீக்கிரமாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு நீங்கள் வந்து நீங்கள் பைரவரை வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய குறைகள் உங்களுக்கு எல்லா சந்தோஷமும் நிச்சயமாக கிடைக்கும். சரிங்க, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.